இனி முதுகு உடைய உடைய வீடை க்ளீன் பண்ணணுன்ற அவசியம் இல்லைங்க. நம்ம வேண்டான்னு சொல்லி தூக்கி போடக்கூடிய சீப்பை பயன்படுத்தி நம்ம இன்றைக்கி சூப்பரான டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் நான் என்னென்ன டிப்ஸ் சொல்லியிருக்கிறேன் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் ஒன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு சீப் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு காட்டன் துணி வந்து எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு அது தண்ணியில் நல்லா வந்து பிழிஞ்சு வச்சுக்கோங்க. பிழிஞ்சதுக்கப்புறமா சீப்பை வந்து நடுவில் வச்சுட்டு நல்லா இந்த மாதிரி ரேப் பண்ணி இந்த துணியை வந்து எடுத்துக்கோங்க. இது எதுக்காக நம்ம யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட வீட்டில் கிச்சன்லலாம் பார்த்திங்கன்னா உடன் ஒர்க் பண்ணியிருப்போம். அது மேலே வந்து இந்த மாதிரி டஸ்ட்டு வந்து ரொம்ப படிஞ்சு போயிருக்கும். என்ன தான் அந்த இடத்துல க்ளீன் பண்ணாலும் இந்த மாதிரி கரைகள் வந்து படிஞ்சுக்கிட்டே தான் இருக்கும். அதுக்கு இந்த மாதிரி சீப்பில் துணியை நல்லா வந்து ரேப் பண்ணிவிட்டு இதை வச்சு நீங்கள் தொடச்சி பாருங்கள். அங்கே இருக்கிற கரைகள் எதுவுமே இல்லாமல் நீட்டாக உங்களுக்கு வந்து மாறிடும். ரொம்ப ஈஸியாக வந்து நீங்கள் க்ளீன் பண்ணிடலாம். ரொம்ப கஷ்டப்பட்டு க்ளீன் பண்ணணும் அப்படின்ற அவசியம் வந்து இருக்காது. நீங்களே பாருங்கள் எவ்வளோ அழுக்கு வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ தொடச்சதுக்கப்புறம் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குது. கண்டிப்பாக இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். வாங்க இப்போ நம்ம நெக்ஸ்ட் டிப்ஸ் போகலாம். டிப்ஸ் நம்பர் டூ, நம்ம டெய்லி யூஸ் பண்ணக்கூடிய சீப்பில் வந்து ரொம்ப அழுக்குகள் வந்து படிஞ்சுக்கிட்டே தான் இருக்கும். இதை க்ளீன் பண்ணுறதுக்கு ஈஸியான ஒரு டிப்ஸ் சொல்கிறேன். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு தெரியணுன்றதுக்காக கீழே வந்து ஒரு டிஷ்யூ பேப்பர் போட்டிருக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம வேண்டான்னு சொல்லி தூக்கி போடக்கூடிய டூத் ப்ரஷ் தாங்க எடுத்துருக்கிறேன். அதை எடுத்துகிட்டு இந்த சீப்பு பல்லு இருக்கும் இல்லையா, அந்த இடத்துல இந்த மாதிரி நல்லா வந்து தேய்ச்சி விட்டிங்க அப்படின்னாவே போதும். அதில் இருக்கிறதான அழுக்குகள் எல்லாமே வந்து உங்களுக்கு கீழே வர ஆரம்பிச்சிரும். இதுக்காக நீங்கள் வந்து சீப்பை கழுவணும் அப்படின்ற அவசியம் இல்லைங்க. இந்த மாதிரி டூத் ப்ரஷ் வச்சு இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டிங்க அப்படின்னாவே போதும். அதில் இருக்கிறதான அழுக்குகள் எல்லாமே வந்து உங்களுக்கு ரிமூவ் ஆகிடும். ஈஸியாக உங்களுக்கு வந்து ரிமூவ் பண்ணிடலாம். இப்போவே பாருங்கள், அதில் அழுக்குகள் இல்லாமல் நல்லா புது சீப்பு மாதிரி மாறிடுச்சு. அந்த ப்ரஷ்லையுமே பாருங்கள் எவ்வளோ அழுக்குகள் வந்து படிஞ்சிருக்கு. உங்களுக்கு இப்போ நான் வந்து அந்த டிஷ்யூ பேப்பரை எடுத்து நான் காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ அழுக்கு வந்து இந்த சீப்பில் இருக்குது அப்படின்றது உங்களுக்கே வந்து தெரியும். பாருங்கள் எவ்வளோ அழுக்கு வந்து அந்த சீப்லேருந்து வந்திருக்குது. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கனாக்க சீப்பை வந்து நல்லா அந்த மாதிரி வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு நம்ம டெட்டால் ஹேண்ட் வாஷ் இருக்கும் இல்லையா, நீங்கள் எந்த ஹேண்ட் வாஷ் வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் நான் ஒரே ஒரு ட்ராப் மட்டும் எடுத்துகிட்டு நான் சீப்பை வந்து இதே டூத் ப்ரஷ் வச்சு எல்லா பக்கமும் இந்த மாதிரி நல்லா ப்ரஷ் பண்ணி இதை வந்து நான் தேய்ச்சி விட்டுக்கிறேன். தேய்ச்சிட்டு வாஷ் பண்ணி பாருங்கள். உங்களோட சீப் வந்து எப்போ நம்ம வாங்கினோமோ அதே மாதிரியே வந்து பார்த்திங்கன்னா நல்லா பள பளன்னு உங்களோட சீப் வந்து இருக்கும். இதே மாதிரி நீங்கள் டெய்லி வந்து பார்த்திங்கனாக்கா வாஷ் பண்ணணுன்னு கிடையாது. வீக்லி ஒன்ஸ், அதாவது எப்போல்லாம் நீங்கள் வந்து ஹேர் வாஷ் பண்ணுறீங்களோ அப்போல்லாம் இந்த மாதிரி உங்களோட சீப்பை வாஷ் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து எந்த விதமான பொடுகு தொல்லைகள், அரிப்பு எதுவுமே வந்து உங்களுக்கு இருக்கவே இருக்காது. சீப்பு பாருங்கள் நல்லா பளபளப்பாக புதுசு மாதிரி மாறிடுச்சு. இந்த டிப்ஸையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். டிப்ஸ் நம்பர் த்ரீ என்னன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி வேஸ்ட்டாக தூக்கிப்படக்கூடிய சீப் ஒன்று எடுத்துக்கோங்க. அடுத்ததாக வந்து டபுள் சைட் டேப் இருக்கு இல்லையா, அந்த டேப் வந்து எடுத்துக்கலாம். உங்களுக்கு வந்து எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு சீப்போட ரெண்டு பகுதிகளையுமே நீங்கள் இதை வந்து ஒட்டி விட்டுக்கோங்க.
நம்ம இன்றைக்கி இதை வந்து ஒரு க்ளீனிங்காக தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இந்த சீப்பு மட்டும் இருந்தால் போதுங்க, உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய டஸ்ட்டு எல்லாத்தையுமே நீங்கள் வந்து க்ளீன் பண்ணிடலாம். எந்த விதமான டஸ்ட்டுமே உங்களுக்கு வந்து இருக்கவே இருக்காது. நல்லா கிளியராக உங்களுக்கு வந்து க்ளீன் பண்ணி கொடுத்துரும். இப்போ பாருங்கள், நம்மளோட டைல்ஸ்லாம் நம்ம வந்து ஒட்டியிருப்போம் இல்லையா, அதில் வந்து சைடில் இந்த மாதிரி பீசஸ் ஒட்டியிருப்பாங்க. அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப இந்த மாதிரி கரைகள் படிஞ்சிருக்கும். அதை வந்து நம்ம என்ன தான் வந்து க்ளீன் பண்ணி நம்ம எடுத்தாலும் அதில் வந்து இந்த அழுக்குகள் வந்து நல்லா ஸ்டோர் ஆகி போயிருக்கும். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்கிற இந்த சீப்பை நீங்கள் பயன்படுத்தி நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி விட்டிங்கன்னா போதும், அதில் இருக்கிறதான அழுக்குகள் எல்லாமே வந்து உங்களுக்கு வர ஆரம்பிச்சிரும். ரொம்ப இதுக்காக கஷ்டப்பட்டு நீங்கள் தேய்க்கணும் அப்படின்ற அவசியம் வந்து இல்லைங்க. நீங்கள் வந்து இதெல்லாம் வந்து ரொம்ப டீப் க்ளீன் உங்களோட வீடு பண்ணும்போது இந்த மாதிரி நீங்கள் க்ளீன் பண்ணி பாருங்கள். ரொம்பவே வந்து இது உங்களுக்கு பயனுள்ளதாக வந்து இருக்கும். பாருங்கள், ஃபஸ்ட்டு இருந்த இடத்துக்கும் இப்போ இருக்கிற இடத்துக்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குதுன்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் இந்த மாதிரி கேட்லாம் நம்ம போட்டிருப்போம் இல்லையா, அதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒட்டடை வந்து நல்லா பயங்கரமாக பிடிச்சிருக்கும். அதையுமே இந்த டபுள் டேப் வச்சு நம்ம க்ளீன் பண்ணும்போது அதில் இருக்கிறதான டஸ்ட்டு எல்லாத்தையுமே இது வந்து எடுத்துரும். நம்ம என்ன தான் வந்து பார்த்திங்கனாக்க நம்ம தட்டினாலும் அதில் வந்து அந்த டஸ்ட் வந்து படிஞ்சிருக்கும். ஆனால் இந்த மாதிரி டபுள் சைட் டேப் வந்து உங்களோட சீப்பில் ஒட்டிட்டு நீங்கள் க்ளீன் பண்ணி பாருங்கள், அதில் கொஞ்சம் கூட வந்து அந்த டஸ்ட்டு இருக்கவே இருக்காது. நல்லா கிளியராக உங்களுக்கு வந்து உங்களோட கேட்டை வந்து நல்லா க்ளீன் பண்ணி கொடுத்துரும். இப்போ பாருங்கள், நான் இந்த சைடுமே உங்களுக்கு க்ளீன் பண்ணி காட்டுறேன். உங்களுக்கு வந்து நான் இந்த பக்கமும் பார்த்திங்கன்னா நல்லா பயங்கரமாக டஸ்ட்டு படிஞ்சிருக்கு. நான் க்ளீன் பண்ணுற இடத்துல பாருங்கள் எவ்வளோ வந்து இன்ஸ்டண்ட்டாகவே நமக்கு வந்து நல்ல ஒரு ரிசல்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக இந்த டிப்ஸும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம நெக்ஸ்ட் டிப்ஸ் பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் ஃபைவ் என்னன்னு பார்க்கலாம். நம்ம யூஸ் பண்ணியிருக்கிற இந்த டபுள் சைடு டேப்பை அப்படியே திருப்பி இப்போ நம்ம சீப்பில் வந்து ஒட்டிக்கலாம். ஏன்னா நம்ம ஒரு சைடு அழுக்காயிடுச்சு இல்லையா, இன்னொரு சைடும் நல்லதாக இருக்கும், அதை வந்து நம்ம வேஸ்ட் பண்ண வேண்டாம். அதனால் டபுள் சைடு டேப்பை இந்த மாதிரி திருப்பி ஒட்டி விட்டுக்கோங்க. ஒட்டினதுக்கப்புறமா இதை நம்ம எதுக்காக யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஃப்ரிட்ஜுக்கு அடியிலலாம் பார்த்திங்கன்னா என்ன தான் கூட்டினாலும் ரொம்ப ஃபைனாக இருக்கிற டஸ்ட்டு வந்து அங்கே படிஞ்சு போயிருக்கும். அதை வந்து எடுக்கிறதுக்காக தான் நம்ம இதை வந்து யூஸ் பண்ணுறோம். இந்த டபுள் சைட் டேப்பை நீங்கள் யூஸ் பண்ணி எல்லா பக்கமும் இந்த மாதிரி தேய்ச்சி விட்டீங்க அப்படின்னாவே போதும், அதில் இருக்கிறதான அழுக்குகள் எல்லாமே வந்துடும். நம்ம மற்ற சைடு எப்படி நம்ம மாப் போட்டு க்ளீனாக வச்சுருக்கிறோமோ அதே மாதிரி உங்களோட ஃப்ரிட்ஜுக்கு அடியிலையுமே நல்லா நீட்டாக க்ளீனாக வந்து இருக்கும். இந்த மாதிரி நம்ம வந்து வீக்லி ஒன்ஸ் அந்த மாதிரி நம்ம க்ளீன் பண்ணாவே போதும், நம்மளோட வீடு எப்போவுமே பளபளன்னு வந்து இருக்கும். இப்போ வாங்க நம்ம நெக்ஸ்ட் டிப்ஸ் பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் சிக்ஸ், நம்ம வீடெல்லாம் என்ன தான் கூட்டினாலும் நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா முடி, அதுக்கப்புறம் வந்து ஒட்டடை அந்த மாதிரிலாம் வந்து நம்மளோட பீரோக்கு அடியில் இல்லைன்னா ஃப்ரிட்ஜுக்கு அடியில் இருக்கும். அது எல்லாத்தையுமே எடுக்கிறதுக்கு இந்த மாதிரி நம்மளோட தொடப்பத்தில் இந்த டபுள் சைடு டேப்பை வந்து ஒட்டி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா வந்து ஒட்டினதுக்கப்புறமா இதை பயன்படுத்தி எங்கெல்லாம் வந்து உங்களுக்கு ரொம்ப டஸ்ட்டு வந்து படிஞ்சிருக்கு அப்படின்னு உங்களுக்கு இருக்கோ அங்கே எல்லாத்தையுமே இந்த விளக்கமாறு வச்சு உள்ளே நீங்கள் கூட்டி விட்டீங்க அப்படின்னாவே போதும். உள்ளே ஏதாவது முடி ஒட்டடை அந்த மாதிரிலாம் போய் அங்கே அண்டி இருக்குது அப்படின்னா அது எல்லாமே இந்த டபுள் சைட் டேப்பில் வந்து உங்களுக்கு வந்துருங்க. இப்போ நான் நல்லா க்ளீன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ டஸ்ட்டு வந்து உள்ளே இருக்குதுன்னு பாருங்கள். ஆனால் நமக்கு பார்க்கும்போது நீட்டாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் அது உள்ளே பாருங்கள் எவ்வளோ ஒட்டடை வந்து இருக்குது. டிப்ஸ் நம்பர் செவன் என்னன்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் இந்த மாதிரி ஒட்டடெல்லாம் இருக்கும். அதை அடிக்கும் போது நம்ம மேலே வந்து படும். இதனால நம்மளோட கண்ணிலலாம் பார்த்திங்கனாக்கா இந்த தூசி பட்டு ரொம்ப எரிச்சலாக இருக்கும். இந்த மாதிரி டபுள் சைட் டேப் வச்சு நீங்கள் உங்களோட விளக்குமாறில் ஒட்டிட்டு நீங்கள் க்ளீன் பண்ணி பாருங்கள். அந்த தூசி எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா கீழே விழவே விழாது. நமக்கு கண் எரிச்சல் அந்த மாதிரி எந்த விதமான தொந்தரவுமே வந்து இருக்காது. நான் சொல்லியிருக்க இந்த ஏழு டிப்ஸையுமே நீங்கள் பயன்படுத்தி உங்களோட வீட்டை க்ளீன் பண்ணி பாருங்கள். எப்படி இருந்தது அப்படின்றதையும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா என்னோட சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் வீடியோஸ் போடும்போதெல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே வரும்.